வணக்கம் எக்ஸ்ப்ளோரர்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Explore Thamizhan. நான் உங்கள் ஜாக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் எவ்வளோ ஆகுதுன்னா 1 மணி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி சேலஞ்சோட டே 2. சரிடா, டே 2 எப்படிடா போகுது? டே 1 2000 ரூபா சம்பாரிச்சிட்ட, டே 2 நல்லா போகுதான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப கேவலமாக போகுதுங்க. ஏன்டா அப்படி அபசகுணமாக பேசுகிறேன்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கான் தலைவன். ஆக்சுவலாக இன்றைக்கி நான் எப்போ வந்தேன், எவ்வளோ மணி நேரம் ஒர்க் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறேன். காலையில் இவங்க வேறங்க குலைச்சிட்டு கிடக்குறாங்க. காலையில் 12 மணிக்கு வந்தேன், சாயந்தரம் 4 மணி வரையும் வேலை பார்த்துருக்கேன். 4 மணி நேரம் ஆச்சா. அப்புறம் 4 மணிக்கு ரூமுக்கு போயிட்டு சரி ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வரலாம், அப்படியே வீடியோவை எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிடலான்னு வீட்டுக்கு போனேன். டேய் சரின்ட்டு போனேன். ரூமுக்கு போய் சாப்பிட்டுட்டு வீடியோ எடிட் பண்ணிட்டு ஒரு 7 மணிக்கு வந்தேங்க. 7 மணிக்கு வந்துட்டு 1 மணி வரையும் வேலை பார்த்துருக்கேன். எத்தனை மணி நேரம் ஆச்சு? 7 to 1 6 மணி நேரம். காலையில் 12 to 4 4 மணி நேரம், 10 மணி நேரம் வேலை பார்த்துருக்கேன். அப்ராக்சிமேட்டடாக எவ்வளோ அமௌண்ட் வரலாம்? ஒரு 1200 ரூபா வந்தால் கூட பரவாயில்ல தானே. ஆனால் வரலை. என்னடா சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, ரொம்ப ரொம்ப கேவலமாக வந்திருக்கு. அத்தனைக்கு இது மந்தோட ஸ்டார்டிங்கே இந்த மாதிரி இவன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, இவ்வளோ பில்டப் கொடுக்குறியா, அப்படி எவ்வளோ தான்டா பார்த்து சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஆர்டர் ஏர்னிங்ஸ் வந்து 650 ரூபா. இவன் வேறு ஊழ விட்டுட்டு கிடக்குறான். அதாவது 10 மணி நேரம் ஓட்டி வெறும் 650 ரூபாய்க்கு ஓட்டியிருக்கேன். சரி, 650 ரூபா ஓட்டினேன், ஆர்டர்ஸ் எவ்வளோ பார்த்துருக்கேன் அப்படின்னா 17 ஆர்டர் பார்த்துருக்கேங்க. 17 ஆர்டர் பார்த்து வெறும் 650 ரூபா தான். எப்படி இருக்கும் கேட்கவே கடுப்பாக வருதுல்ல. நான் வச்சுக்கிட்ட சூனியங்க. அண்ணா நகர் ஓகேவாக தான் போச்சு. நான் தான் துமுறு எடுத்துகிட்டு போரூர் வந்தேன். போரூரில் வச்சு செய்கிறாங்க. தேவையில்லாமல் பண்ணிட்டேன். பேசாமல் அண்ணா நகர்லேயே இருந்திருக்கலாங்க. அதான் 650 ரூபா கொடுத்துருக்கான். இன்றைக்கி ஃபஸ்ட் இன்சென்டிவ் வந்து 250 ரூபா, லாஸ்ட் இன்சென்டிவ் வந்து 500 ரூபா. ஃபஸ்ட் இன்சென்டிவ் 250 ரூபா அடிச்சிருக்கேன்னா 650 250 900 ரூபாய்க்கு தாங்க இன்றைக்கி பார்த்துருக்கேன். 10 மணி நேரம் ஓட்டி வெறும் 900 ரூபா. நேற்று 16 மணி நேரம் ஓட்டி 2000 ரூபா எடுத்திருந்தேன். இன்றைக்கி 10 மணி நேரம் ஓட்டி வெறும் 900 ரூபா. இதை வச்சுட்டு என்னத்தை பண்ணுறதுன்னு தெரிலங்க, எரிச்சலாக வருது. நாளைக்கு ஒரு நாள் தாங்க கஷ்டம். என்னடா சொல்கிற அப்படின்னா, ஆமாம், நாளைக்கு ஒரு நாள் தான் கஷ்டம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு மறுநாள் வந்து நான் அண்ணா நகர் ஜோன் மாற்றிடுவேன். ஏன் அதை நீ இன்றைக்கே மாற்றி ஓட்டியிருக்கலாம்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நான் ஜோன் சேஞ்ச் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். சேஞ்ச் பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறம் ஜோன் சேஞ்ச் பண்ண 24 நாள் ஆகும். நான் 3 வாரத்துக்கு முன்னாடி ஜோன் சேஞ்ச் பண்ணியிருந்தேன். போரூர் அண்ணா நகர்லேருந்து போரூர் மாற்றிருந்தேன். ஏன் நான் அண்ணா நகர்லேருந்து மாற்றிருந்தேன்னா, அவன் வந்து என்னோடய வீட்டிலேருந்து ரொம்ப கிலோமீட்டர்ஸ் தூக்கி என்னை வெளில அடிச்சிருவான். ஒரு 40 கிலோமீட்ரு 35 கிலோமீட்டர் அடிச்சிருவான். நான் வீட்டுக்கு வர்றதுக்கு 35 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர் சும்மா வரணும். ஓகேவா? ஆர்டர் எதுவும் இருக்காமல் சும்மா வரணும். இப்போ 40 கிலோமீட்டர்னு வச்சுக்கோங்களேன், அதுவே 80 ரூபா பெட்ரோல் ஆச்சா? அதனால தான் சரி போரூர் ஜோன் மாற்றிடுவோன்னு யோசித்தேன். போரூர்னால் என்னோடய வீட்டிலேருந்து வெறும் 5 கிலோமீட்டரு 6 கிலோமீட்டர் தான் அடிப்பான். மினிமம் 5-6 கிலோமீட்ரு, மேக்ஸிமம் ஒரு 10 கிலோமீட்டர்ஸ்குள்ளே தான் நான் சுற்றுவேன்னா டக்குன்னு ரூம் வந்துடலாம். அதனால தான் நான் ஆசைப்பட்டு இந்த ஜோனுக்கு வந்தேன். பட் இவன் நீ எதுக்குப்பா வீட்டுக்கெலாம் ஈஸியாக போய்கிட்டு வீட்டிலே இருந்துன்ற மாதிரி ஏர்னிங்ஸ் கொடுத்துட்ருக்கான். அதான் சரி பேசாமல் திருப்பி அண்ணா நகர் போகலான் இருக்கேன். நாளையோட அந்த 24 நாள் முடியுதுங்க. நாளை கழித்து மறுநாள்லேருந்து அண்ணா நகர் ஜோன் போட்டு 16 மணி நேரம் 17 மணி நேரம் ஒரு நாளைக்கு அடித்து ஓட்டினாலும் அமௌண்ட்டு கொண்டு வந்துடுவான். அண்ணா நகரில் வந்து காலையில் மொக்கையாக தான் இருக்கும், ஆனால் நைட்டு பட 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 படன்னு ஏர்னிங்ஸ் கொடுத்துருவாங்க. அதனால் அங்கே போய் ஓட்டி சம்பாரிச்சிக்கலாம், சேலஞ்சையும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிடலான்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இடையில பார்த்தீங்கன்னா போர்ட்டர் ஓட்டிகிட்டு இருந்தேன். போர்ட்டர் நல்லா தான் போச்சு. ஃபஸ்ட்டு நாள் 1500 ரூவா அசால்ட்டாக வந்துருச்சு. வெறும் 4 ஆர்டர் தான் பார்த்தேன். அதுவும் காலையில் 12 மணிக்கு வந்தேன். 12 மணிக்கு வந்து சாயந்தரம் 6 மணி, 6 மணிக்குள்ளனா 1500 வந்துருச்சு. பரவாயில்லையடா அப்படின்ட்டு அடுத்து ஒரு 2-3 நாள் ஓட்டினேன். ரெண்டாவது நாள் வெறும் 800 ரூவா தான் வந்துச்சு. அத்தனைக்கும் காலையில் 9 மணிக்கெலாம் வந்துட்டேன். அதே மாதிரி மூணாவது நாள் வெறும் 900 வந்துச்சு. கழுதை தேஞ்சு கட்டடம் ஆகிற மாதிரி போக போக ரொம்ப இவனும் ஒஸ்ட்டாகிட்டே இருந்தான். சரி இது வேலைக்கு ஆகாது அப்படின்ட்டு போங்கடான்ட்டு போர்ட்டரை விட்டுட்டேங்க. அதான் சரி ஜொமேட்டோவே ஓட்டிக்கலான்னு வெள்ளனே வந்து ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இது ரொம்ப மட்டமாக ஏர்னிங்ஸ் கொடுக்குறான். 10 மணி நேரம் தானே ஓட்டினேன், எக்ஸ்ட்ரா ஓட்டுறான்னு சொன்னீங்கன்னா ஜொமேட்டோவோ ஸ்விக்கியோ எந்த ஆப்பாக இருந்தாலுமே நீங்கள் வந்து ஓட்ட ஓட்ட ஏர்னிங்ஸ் நல்லா கொடுத்தா மட்டும்தான் ஓட்ட தோணும். நீங்கள் ஓட்ட ஓட்ட ஏர்னிங்ஸ் ரொம்ப மட்டமாக கொடுத்தா கண்டிப்பாக ஓட்ட தோணாது. இவன் ஏர்னிங்ஸ் இவ்வளோ மட்டமாக கொடுக்குறப்ப நம்மளுக்கு எப்படிங்க ஓட்ட தோணும்? அதான் நானும் எரிச்சல் ஆயிடுச்சு எனக்கு. கேமராவில் நிறைய இது பிளர்ராக தான் தெரியும், வேறு வழி இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கேமராவோட லென்ஸில் வந்து ஏகப்பட்ட ஸ்க்ராச்சஸ் விழுந்துருச்சு, அதனால் கொஞ்சம் அங்கங்கே பிளர்ராக தெரியுது. கூடிய சீக்கிரம் வந்து நான் அந்த லென்ஸை சேஞ்ச் பண்ணிடுறேங்க. அதே மாதிரி கோப்ரோ லென்ஸு சேஞ்ச் பண்ணுற ஷாப் எதுவும் தெரிஞ்சிருந்தால் அட்ரஸ் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் போய் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். நான் ஆன்லைனில் பார்த்தேன், அந்த அளவுக்கு எனக்கு அட்ரஸ் காட்டலை. அதனால் உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, நான் போய் சேஞ்ச் பண்ணிடுறேங்க சீக்கிரம். இல்லாட்டி நானே ஆன்லைனில் ஆர்ட்ரு பண்ணி அது திருப்பி இங்கே வந்து கொடுத்து அதுக்கப்புறம் நானே கழட்டி மாட்டுற மாதிரி நிலமை ஆயிரும். அதான் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. நம்ம கழட்டி மாட்டினோம்னா ஏதாவது இஷ்யூ ஆயிடுச்சுன்னா ஏதாவது பிரச்சனை ஆயிடுமோன்னு பயமாக இருக்குது. வேறு வழி இல்லைன்னா கண்டிப்பாக நான் தான் அதை பண்ணியாகணும். பார்க்கலாங்க என்ன ஆகுதுன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா வானகத்துக்கிட்ட நிற்கிறேன். இப்போ திருவேற்காடு போய்கிட்டு இருக்கேங்க. அப்படியே வேகமாக போயிட்டு அப்படியே வயிற்றுக்கு கொஞ்சம் இறைய போட்டு ஃப்ளாட்டாக வேண்டியதுதான். எப்படியும் தூங்குறதுக்கு 3 மணி ஆயிரும். மணி இப்போவே 1:30. ரூம் போக 2 மணி ஆயிரும். சாப்பிட்டுட்டு தூங்க 3 மணி ஆயிரும். இது டெலிவரி பாய்ஸோட ஆவரேஜ் லைஃப் இப்படி தாங்க இருக்கும். Most of the delivery boys இப்படி தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. மீதி பேர்லாம் தூங்குறதுக்கு நேரம் இருக்கான்னு கூட தெரியாது. 20 மணி நேரம்லாம் ஓட்டிகிட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் மட்டும்தான் ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் 10 மணி நேரம் ஓட்டுவாங்க. இந்த 8 மணி நேரம் 10 மணி நேரம்லாம் ஓட்டுனாங்கன்னா அவங்களுக்கு ஏர்னிங்ஸ் ஒன்றும் கிடைக்காதுங்க. கம்பல்சரி குறைஞ்சது 12 மணி நேரம், அதிகபட்சம் 18 மணி நேரம் 17 மணி நேரம்லாம் ஓட்டினா மட்டும்தான் டெலிவரி வேலையில் சர்வே பண்ண முடியும். இல்லாட்டி சர்வே பண்ண முடியாது. அதனால் சொகுசாக இருக்கணும், சொபிஸ்டிகேட்டடாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா டெலிவரி வேலைக்கு வராதிங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டமான பொழப்பு. கஷ்டப்பட்டாலும் ஏர்னிங்ஸ் வந்தால் சந்தோஷமாக இருக்கும். ஏர்னிங்ஸும் வராது. நீங்கள் நியூவாக ஜாயின் பண்ணிங்கன்னா வேறு லெவலில் ஏர்ன் பண்ணலாம், சம்பாதிக்கலாம். ஆனால் அதுவே ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா ஏர்னிங்ஸை அப்படியே குறைச்சிருவான். நீ இருந்தால் என்ன, நீ வேலையை விட்டு போனால் என்னன்ற மனநிலைக்கு கொண்டு வந்துடுவாங்க. சரிங்க, இன்றைக்கியோட புலம்பல் இவ்வளவு தான். மீதியை வந்து நான் டே 3 நாளைக்கு புலம்பிக்கிறேன். வேணா புலம்பக்கூடாது, டே 3யாவது நல்லா ஏர்ன் பண்ணணும்னு வேண்டிக்கங்க. ஓகேங்க, இந்த வீடியோலையே நான் சொல்லிட்டேன் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கேன் என்ன ஏதுங்கிறத. அதனால் செப்பரேட்டாக நாளைக்கு மார்னிங் வந்து நான் விளக்கம் கொடுக்க தேவை இல்லை. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டட்டா, பை பை, வாட்டா.